மக்களுக்கு தேவையானது செஞ்சா அங்கங்க ஏன் போராட்டம் நடக்குது? இவங்க செய்யாததுனால தான் அங்கங்க தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்குது. எங்களுக்கு என்ன என்யூஎல்எம் ஸ்டாப்பா நாங்க இதே பணியில முப்பத்தொன்னாம் தேதி எந்த பணியில இருந்தோமோ அதே பணியில எங்களை தொடர விடுங்கன்னு தான் நாங்க கேக்குறோம். அதை விட்டுட்டு கார்பெண்டர்காரருக்கு நீங்க துணையா நின்னா அப்ப மக்களுக்காக யார் துணையா நிக்கிறது? மக்களுக்காக வந்த ஆட்சி கார்பெண்டர்காரனுக்கு எங்கேயோ ஆந்திராக்காரனுக்கு போய் நீங்க துணையா நின்னா அப்ப நீங்க மக்களுக்கு வந்தீங்களா இல்ல கார்பெண்டர்காரனுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்களான்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. பேச்சுவார்த்தை இல்லைன்ட்டீங்க. பேச்சுவார்த்தை வந்தாலும் தொடரும், நீங்க வரலானாலும் இந்த போராட்டம் தொடரும். கால் நைட்டு மழை, இது மூணாவது மழை. அந்த மழையிலயும் நாங்க பர்தாவை புடிச்சிட்டு மக்கள் யாருமே செதறாம அந்தந்த இடத்துல அவங்கவுங்க நிக்கிறாங்க, உறுதியா நிக்கிறோம். மழை வந்தாலும் புயல் வந்தாலும் இடி வந்தாலும் நாங்க கலையிற மாதிரி இல்ல. கொரோனாவையே விரட்டின நாங்க, மக்களையே காப்பாத்தின நாங்க, இந்த மழை ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா ரிப்பன் பில்டிங்க கேட்டெல்லாம் சாத்துறீங்க, எதுக்கு? உள்ள வந்து படுக்க கூடாதுன்ட்டு. ரெஸ்ட் ரூம் கொடுத்தோம் அப்படின்னு சுத்தி காட்டுறீங்க. ரெஸ்ட் ரூம் கொடுத்தது உங்களுடைய இதுவா? நீங்க கட்டுந்தா? எவனோ வெள்ளைக்கார ஆட்சியில கட்டுந்து நாங்க ரெஸ்ட் ரூம் போனோம். நான் எங்க சென்னை எங்க ரிப்பன் பில்டிங்ல நாங்க போறோம், நீங்க அதை சுத்தி காட்டுறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பிரியாணி போட்டதை பத்து வாட்டி சுத்தி காட்டுறீங்க. மு க ஸ்டாலின் ஐயா உங்க பக்கத்துல தேநீர் குடிச்சாரு, உட்கார்ந்து சாப்பிட்டாரு. யாருக்கு சாப்பிட்டா நாங்க கேட்டோமா? பிரியாணி கேட்டோமா? டீ கேட்டோமா? இல்ல அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பூச்சி பிடிச்ச அரிசியை கேட்டோமா? நாங்க கேட்கவே இல்லையா, நீங்களே தானே கொடுத்தீங்க. அது கூட உங்க வீட்டு பணம் இல்லைங்க, எங்க நாங்க கொடுக்குற வரி பணத்துல தான் எடுத்து மக்களுக்கு கொடுக்குறீங்க. சரி, பிரியாணி சாப்பிட்டீங்க, மழையில வந்து நடந்தீங்க, தேநீர் குடிச்சிங்க. அப்ப அதே மக்கள் தானே இப்போ இங்க உட்காந்துருக்கோம். இப்ப ஏன் எங்களை சந்திக்க வரல? சரி, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, உதயநிதி ஸ்டாலின் வரலாம்ல, அவரு வந்து எங்களை சந்திச்சு பேசலாம்ல, ஏன் வரமாட்டேன்றாரு? உலகமே போயிடுச்சு இந்த செய்தி, உங்களுக்கு போவாமலே இருக்கும். கல்மண்காரமா இருக்கிறீங்க, சேகர் பாபா வச்சு பேச வைக்கிறீங்க. அவர் வந்து எங்க அமைச்சரே கிடையாது. நேரு எங்க போனாரு? நேரு வர சொல்லுங்க, நேரு பேச சொல்லுங்க. எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா கட்சியிலும் தான் வராங்க, எல்லாம் வந்து தொழிற்சங்கத்திலும் தான் வராங்க. ஆனா நீங்க ஏன் வரமாட்டேன்றீங்க? உங்க வாசல் முன்னாடி தான் நாங்க உட்கார்ந்து போராடி இருக்கோம். போறவங்க வரவங்க பாத்துக்கின்னு தான் இருக்கிறீங்க. அப்ப ஏன் எங்க கிட்ட பேச்சுவார்த்தை இல்ல? கடுமையா பேசுறீங்க, மிரட்டலுக்கு ஆளாகுறீங்க, கவுன்சிலரை விட்டு எங்களை மிரட்டுறீங்க. அஞ்சாயிரம் ரூபாய் தரேன் வாங்க, இல்லைன்னா நாளைக்கு உங்களுக்கு வீடு இல்லைன்ட்டு அவங்கவுங்களுக்கு பயந்தவங்களை கூட அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு பணத்தை காட்டு மக்களை ஆசை காமிச்சா யாருமே இந்த மக்கள் போல. கொடுத்த வாக்குறுதியை நாங்க எப்போ கொடுத்தோம்னு சொன்ன ஆச்சு, அதுக்குள்ள போங்க, இதே ஊதியத்தை தருவாங்கன்னு என்ன நிச்சயம்? கார்பெண்டர்காரன் எப்படி கொடுப்பான்? அவரு லாபம் இல்லாம நம்மளுக்கு சம்பளம்.